ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் ஒரு நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அது எங்கன்னு நாம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த 2026 வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்திருக்கு. நாம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக், அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட்டதாரி ஆசிரியர் இது முதுகலையா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலையா என்னங்கிறத நான் பார்க்கலாம். இந்த 9 சான்றிதழ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேலை உறுதி. அது முக்கியமான சான்றிதழ் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். 1 2 இல்லைனாலும் நீங்கள் ரெடி பண்ணி விண்ணப்பிச்சுக்கலாம். உடனே விண்ணப்பிக்கிறது தயாராங்க. நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இது மாதிரி ஆசிரியர் உதவி பெறும் பள்ளியிலையாக இருக்கட்டும், பிரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், வேகன்சி வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா போடுவோம். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பட்டதாரி ஆசிரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 இருக்கு, இளங்கலை முதுகலை. ஆனால் இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் முதுகலை பட்டதாரி ஆசிரியரை கேட்டிருக்காங்க. பணி நிரந்தரம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தேவைப்படும் பாடம் ஃபர்ஸ்ட் இயற்பியல் பாடம் கேட்டிருக்காங்க. இதுக்கு எம்எஸ்சி பிஎட் நீங்கள் படிச்சிருக்கணும். நீங்கள் பிஎஸ்சி முடிச்சுட்டு அடுத்து எம்எஸ்சி முடிச்சுட்டு அடுத்து பிஎட், இந்த 3 டிகிரி நீங்கள் படிச்சிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெட் எக்ஸாம் எதுவுமே பாஸ் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் கேட்கல. ஒரே ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. என்ன சுழற்சி பொறுத்த வரைக்கும் ஓசி கம்யூனிட்டியில் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் 39,600 சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பிப்ரவரி மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடியூஸ் ஆயிருச்சு. ஏன்னா எலெக்ஷனுங்கிறதுனால முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஜனவரியில் நிறைய ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக இருக்கட்டும், அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கட்டும், நிறைய வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. நோட்டிஃபிகேஷன் வரல. ஸோ கிடைச்சிக்கிற வாய்ப்பை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் விண்ணப்பிச்சிருங்க. அடுத்த பாடம் பொறுத்த வரைக்கும் தமிழ் பாடம் கேட்டிருக்காங்க. இதுக்கு எம்ஏ பிஎட் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிஏ படிச்சுட்டு அடுத்து எம்ஏ படிச்சுட்டு பிஎட் படிச்சிருக்கணும். என்ன சொல்லிச்சு பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. சம்பளமாக 36,900. அடுத்து பாருங்க, உடற்கல்வி ஆசிரியர் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த உடற்கல்வி ஆசிரியருக்கு நீங்கள் எம்பிடி டீச்சராக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும், முதுகலை பிடி டீச்சராக படிச்சிருக்கணும். இன சுழற்சி பொறுத்த வரைக்கும் ஓசி கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் ஒரு 9 சான்றிதழ் தாங்க. இந்த சான்றிதழ் உங்ககிட்ட இருக்குதான்னு சொல்லி பாருங்க. ஃபர்ஸ்ட்டு 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், degree mark sheet and TC கேட்டிருக்காங்க. டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா பிஎஸ்சியோ இளங்கலை ப்ளஸ் முதுகலை ப்ளஸ் பிஎட் இந்த 3 இது வந்துடும். லாஸ்ட்டாக எது படிச்சிங்களோ அதோட டிசி வைக்கணும். ரெசியூம் வித் ஃபோட்டோ, நீங்கள் ஆல்ரெடி ரெசியூம் ரெடி பண்ணியிருப்பீங்க, அதுலேயே உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிங்க. அடுத்து ஆதார் கார்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஃபஸ்ட்டு 5 சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இருக்கும். அடுத்து டெட் எக்ஸாம் பாஸ் வைக்கணுமா, நான் பாஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நோட்டிஃபிகேஷனில் டெட் எக்ஸாம் பாஸுங்கிற சர்டிஃபிகேட் கேட்க கிடையாது. அதனால் பாஸ் எல்லாம் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். Any experience certificate, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம். ஏன்னா நோட்டிஃபிகேஷன்லாம் அந்த டெட் எக்ஸாம் பாஸும் அதேமாரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் கேட்கலாம். இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதே மாதிரி சாதி சான்றிதழ் கேட்குறாங்க இன சுழற்சிக்காக. இதர சான்றிதழ் என்ன வரும்னா நீங்கள் ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது படிச்சிருக்கலாம், இல்லை கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது முடிச்சிருந்தீங்களா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இருந்துச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை தான். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 5 ப்ளஸ் சாதி சான்றிதழ் ஒரு 6 சான்றிதழ் கட்டாயமாக நீங்கள் வைக்கணும். விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட்டு 6/2/2026. நாம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் போது மிஸ்டேக் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணிக்கங்க. 6/2/2026. விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் மானாவு ஜெயராஜ் நாடார் பள்ளி. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகமலை, மதுரை 625019. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். மானாவு ஜெயராஜ் நாடார் பள்ளி, நாகமலை, மதுரை மாவட்டம். அதே மாதிரி என்னோட மாவட்டத்துக்கு வரமாட்டேங்குது, நீங்கள் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக போடுவோம். வராதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கோச்சிக்காதீங்க. உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக போடுவோம். ஸோ எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம், ஒரே லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.